ராதே ராதே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம amavasai powrnami அப்படின்ற ரெண்டு சகோதரிகளின் கதையை பார்க்கலாம். ஒரு ராஜ்யத்தில் ஒரு மகாராஜாவும் மகாராணியும் இருந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு பையன் ரெண்டு பொண்ணு. ரெண்டு பையனுக்கு அடுத்த இந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கு ஒரு பொண்ணுக்கு பௌர்ணமின்னும் ஒரு பொண்ணுக்கு அமாவாசைன்னும் பேர் வச்சுருந்தாங்க. amavasai அப்படின்றவங்க அவங்க யார் வேலையும் செய்ய மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு அவங்க வேலை உண்டு அவங்க உண்டுன்னு இருப்பாங்க. powrnami அந்த மாதிரி கிடையாது. அவங்க வீட்டில் இருக்க எல்லா வேலையும் செய்வாங்க. கூடவே வீட்டில் இருக்கிற மாடோட வேலை, சாப்பாடு செய்கிறது, வீட்டில் சமைக்கிறதுலேருந்து சின்ன சின்ன வேலைகள் எல்லாமே செய்வாங்க. அதோட கடவுள் பக்தி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கடவுளோட அந்த வேலைகளையே அதிகமான நேரத்தை வந்து எப்போவுமே கொடுப்பாங்க. காலையிலேருந்து சாயங்காலம் வரையும் சாமி கும்பிட்றதுல எல்லா வேலைகளும் பண்ணுவாங்க. அதோட கூடவே வீட்டு வேலையும் சேர்த்து செய்வாங்க. ரெண்டு அண்ணன்களுக்கும் அதே போல் அவங்களோட சின்ன சின்ன வேலைகளையும் செஞ்சு கொடுப்பாங்க. ரெண்டு அண்ணன்களும் கல்யாணம் பண்ணி வந்த அப்புறமா அவங்களோட அண்ணிங்கக்கிட்டேயும் ரொம்ப நல்ல பேர் வாங்குவாங்க. எல்லா நேரத்துலையும் அவங்க அண்ணிங்களுக்கும் சின்ன சின்ன வேலைகள் செய்கிறது, சின்ன சின்ன உதவி பண்ணுறது அந்த மாதிரி இருந்தாங்க. ஆனால் amavasai அந்த மாதிரி கிடையாது. அவங்க சாமி பக்தி இந்த மாதிரி எந்த விஷயத்துலையுமே வந்து இருக்க மாட்டாங்க. அவங்களோட வேலையை மட்டும் பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு இருந்துப்பாங்க. ஒரு நாள் powrnamiக்கும் அமாவாசைக்கும் கல்யாணம் பண்ணுற அந்த நாள் வந்தது. powrnamiக்கு கொஞ்சம் ஏழையான குடும்பத்துலேயும் அமாவாசைக்கு ஒரு மகாராஜாவோட குடும்பத்துலேயும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இது ஏன்னா powrnami எப்போவுமே சாமி பக்தி அந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கிறது தான் பிடிக்குது. அதனால் கொஞ்சம் வசதி இல்லாதவங்களையே கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லியும், amavasai வந்து நல்ல வசதியான வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுக்க சொல்லியும் அவங்க வீட்டில் அவங்க அம்மா சொல்லி அதுக்கப்புறம் எல்லாருக்கும் அந்த மாதிரி கல்யாணம் பண்ணி வச்சு முடிச்சிட்டாங்க. எந்த ராஜ்யத்தில் மகாராணியாக இருக்காங்களோ amavasai, அதே ராஜ்யத்தில் தான் powrnamiயும் ஒரு ஏழை வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நாள் அமாவாசையோட வீட்டில் சிவபெருமானுடைய பூஜை வச்சுருப்பாங்க. அந்த பூஜை வச்ச நாளில் ஊரில் இருக்கிற எல்லா பெண்களையுமே அழைச்சிருப்பாங்க. ஆனால் powrnamiயை மட்டும் அழைக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டோட வாசலில் வெளியில் உட்காந்துருந்தாங்க powrnami. ஊர் மக்கள் எல்லாருமே போனாங்க. அப்போ அங்கேருந்த பெண்களெல்லாம் நீங்கள் வரலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை என்னை வந்து யாருமே கூப்பிடல, நான் எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. என்னை கூப்பிடவே இல்லை, அப்புறம் நான் எப்படி போகிறது அப்படின்னு சொன்ன உடனே ஊர் மக்கள்லாம் உங்களை கூப்பிடணுன்னு என்னங்க, சாமியோட பூஜை யார் வேணால் போகலாம், நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அவங்களோட சரி பேச்சை கேட்டுட்டு எல்லாரும் போன உடனே amavasai அவங்க தங்கச்சியை பார்த்த உடனே கொஞ்சம் கூட பாசமே இல்லாமல், நீ எதுக்கு இங்கே வந்த, நான் தான் உன்னை கூப்பிடவே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இதை கேட்ட உடனே powrnamiக்கு ரொம்பவும் கஷ்டமாக இருக்கும், அழவும் ஆரம்பிச்சிருவாங்க. சரி சரி வந்துட்டு இதுக்கப்புறம் எங்கேயும் போகாமல் கம்முன்னு உட்காரு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ powrnami ரொம்பவே மனசு உடஞ்சி, கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணாங்க. சாமி, நான் என்ன தப்பு பண்ணேன்? ஏன் சாமி இப்போ பூஜை பண்ணுறதோ இல்லை மாடுகளோட சேவை செய்கிறதோ எனக்கு என்ன தப்பா? நான் அதை பண்ணதுனால இந்த மாதிரி என்ன இப்படி எங்கள் அக்கா வந்து ரொம்ப கீழ்த்தனமாக வந்து நடக்கிறாங்க அப்படின்னு நினச்சி எனக்கு எப்போ தான் நல்ல நேரம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு மனசு கஷ்டப்பட்டு சாமியை பிரார்த்தனை பண்ணிவிட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. பூஜை முடிஞ்ச அப்புறம் பிரசாதம் கூட amavasai பௌர்ணமிக்கு கொடுக்கவே இல்லை. ஊர் மக்கள் எல்லாருக்கும் கொடுத்த அப்புறமா powrnami வெறும் கையோடு தான் அவங்க வீட்டுக்கு போனாங்க. வந்துட்டு வீட்டுக்கு போகும்போது வெறும் கையோடு போனால் பசங்கள்லாம் என்ன பிரசாதம் கொண்டு வரலையாமான்னு சொல்லி கேட்பாங்க, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து கணவர்கிட்ட சொல்லிவிட்டு நான் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு கொஞ்சம் போய் சுற்றிட்டு வரேங்க, அதோட பசங்களுக்கு கொஞ்சம் ஏதாவது சாப்பிட்ற பொருட்களும் கொண்டு வரேன், நல்ல பலகாரங்கள், ஏன்னா அவங்க பூஜைக்கு போயிட்டு வந்து நான் எதுவுமே கொண்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. சரின்னு சொல்லிட்டு போகிற வழியில் ஒரு துளசி சௌரா ஒன்று பக்கத்தில் ஒரு வயசான அம்மா வந்து உட்காந்துருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, எங்கே போகிற அப்படின்னு கேட்டதுக்கு நான் அவங்களோட எல்லா விவரத்தையும் சொல்லிவிட்டு நான் இந்த மாதிரி அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு அந்த அம்மா வந்து துளசி செடி வந்து ரொம்ப காஞ்ச மாதிரி இருக்குது, கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு பக்கத்துலலாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டு போயேம்மா அப்படின்னு சொன்னாங்க. அப்படிங்களாம்மா, சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க துளசி செடியை சுத்தம் பண்ணி தண்ணி ஊற்றி எல்லா பக்கமும் கழுவி விட்டுட்டு அப்புறமா வந்து அந்த வயசானவங்க கிட்ட, அம்மா என் வேலை முடிஞ்சது, வேறு ஏதாவது வேலை இருக்குங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு இல்லைம்மா, இதுவே போதும், நீ போயிட்டு வரும்போது என்னை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அடுத்ததாக சரிங்கம்மான்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் போனோடனே ஒரு வயசானவங்க உட்காந்துருந்தாங்க. வயசான அந்த தாத்தியை பௌர்ணமியை பார்த்துட்டு எங்கே போகிற அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நீ யார் அப்படின்னு சொல்லி, நான் வந்து இங்கே பக்கத்தில் இருக்கிற ஊர், அதோட அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களோட எல்லா விஷயத்தையும் சொல்லிவிட்டு போகிறதுக்கு ஆரம்பித்தாங்க. அப்போ வந்து இங்கே இருக்கிற சிவபெருமானோட கோயிலை கொஞ்சம் சுத்தம் பண்ணி கழுவி விட்டுட்டு போமா, இங்கே வந்து நிறைய பேர் வருவாங்க, ஆனால் யாருமே கோயிலை சுத்தம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை கேட்ட பௌர்ணமியும் சரிங்க சாமி, நான் வந்து சுத்தம் பண்ணுறேன், சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில் சுத்தம் பண்ணி எல்லா பக்கமும் கழுவிட்டு சாமியை வந்து கும்பிட்டுட்டு சரிங்க நான் இப்போ போயிட்டு வரேன்னு சொன்னேன்னா, சரிம்மா நீ போயிட்டு வரும்போது என்னை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஐயாவும் சொன்னாங்க. கொஞ்சம் தூரம் போன உடனே ஒரு அதே மாதிரி வயசான ஒரு அம்மா உட்காந்துருந்தாங்க ஒரு கோயில் எதிரில். அவங்களும் நீ எங்கே போகிற யாருன்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு powrnami அவங்களோட விஷயங்கள் சொல்லிவிட்டு நான் இந்த மாதிரி அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. சரிம்மா, நீ கொஞ்சம் கோயிலில் வந்து எல்லாரும் பூஜை பண்ணுவாங்க, எல்லாரும் சாமி கும்பிட வருவாங்க, ஆனால் சுத்தம் மட்டும் பண்ண மாட்டாங்க, கொஞ்சம் நீ சுத்தம் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு சரிங்கம்மான்னு சொல்லிட்டு அவங்க கோயிலையெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா சரிங்கம்மா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களும் சரிங்கம்மா போயிட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது வேலை செய்யணுமா அப்படின்னோடனே, இல்லைம்மா எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொன்னோடனே, உங்களுக்கு கை கால் வேணால் அழுத்தி விடவா, உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்லைம்மா நீ போயிட்டு வா அப்படின்னா சரின்னு சொல்லிவிட்டு அவங்க கை காலெல்லாம் கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லிட்டு பிடிச்சி விட்டுட்டு சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு சரி நீங்கள் போயிட்டு வரும்போது என்னை பார்த்துட்டு போ அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போனோடனே ஒரு ஆறு இருந்தது. அந்த ஆறு பக்கத்துலேயும் இதே மாதிரி ஒரு வயசானவங்க இருந்தாங்க.
ஆறு பக்கத்தில் எல்லாருமே இங்கே வந்து குளிப்பாங்க. ஆனால் எப்படி வந்து குப்பைகளை போட்டுட்டு போகிறாங்க பாருமா, கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டு போயேன் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு powrnami யும் சரிங்கம்மா நான் சுத்தம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சரிங்க பாட்டி நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகும்போது நீ வரும்போது என்னை பார்த்துட்டு போமா அப்படின்னு சொன்னாங்க. அங்கே போய் பார்த்தா ஒரு படகு இருக்கும். இந்த படகுல வந்து உட்காந்து தான் அந்த பக்கம் போக முடியும். இங்கே உட்காந்தும் போது அந்த படகு ஃபுல்லாக வந்து வெறும் பூக்களாக இருந்தது. இவங்களுக்கு என்னன்னு புரியல, அது என்ன ஒரே பூக்களாக இருக்குது சரின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு போனாங்க. அந்த பக்கம் போன உடனே அம்மா வீட்டில் போன உடனே அவங்களோட வீட்டில் எல்லாருமே அவங்கள பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்க அண்ணிகள் அவங்க அண்ணன் எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு ஆமாம் ஆமான்னு சொல்லிட்டு அவங்க நல்லா பார்த்துக்கிட்டு அடுத்த நாள் வீட்டுக்கு போகும்போது அவங்களுக்கு ஒரு புடவையும் பசங்களுக்கு துணிகளும் நிறைய பலகாரங்களும் ஒரு பை ஃபுல்லாக வந்து போட்டு கொடுத்தாங்க. அவங்க வந்த உடனே ரொம்ப சந்தோஷத்தில் எல்லாருமே அடிக்கடி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிவிட்டாங்க. அவங்களும் சரின்னு சொல்லி அடுத்த நாள் காலையில் நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வரும்போது அந்த படகுல ஏறி இந்த பக்கம் வந்த உடனே அந்த கங்கா நதியில் வந்து பார்த்தோம்னா அங்கே இருந்ததே கங்கா மாதா. அவங்க வந்து ஒரு பை கொடுத்தாங்க. ஒரு பையை கொடுத்துட்டு இது வந்து வீட்டுக்கு போய் தான் நீ வந்து திறக்கணும், இப்போ தரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்தாங்க. கொஞ்சம் தூரம் வந்தவுடனே காளி மாதா கோயில், அங்கே இருந்ததும் காளி மாதா தான். அவங்களும் ஒரு பையை கொடுத்து நீ இந்த பையை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் தான் திறக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ 2 பையாக இருந்தது 3 பையாக ஆகிடுச்சு. நம்ம 3 பையை எப்படிடா கொண்டு போகிறதுன்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கும் போது சரி ஒன்று வந்து தலையில் வச்சு 2 கையில் 2 பை வச்சுட்டு நடக்க ஆரம்பித்தாங்க. கொஞ்சம் தூரம் வந்தவுடனே சிவபெருமான் கோயில், அந்த சிவபெருமான் தான் அங்கே வந்து இருந்திருப்பாங்க. அவங்களுமே ஒரு பை கொடுத்து நீங்கள் வீட்டுக்கு போய் தான் இதை திறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவங்களும் சரிங்கன்னு சொல்லிட்டு அந்த பையை எடுத்துப்பாங்க. இப்போ 4 பையானதுனால எப்படி கொண்டு போகிறதுனே தெரியாமல் அவங்கக்கிட்ட இருந்த அந்த சிகப்பு புடவையை வெளியே எடுத்து அதையில் எல்லா 4 பையையும் கட்டிட்டு கொண்டு வருவாங்க. கொஞ்சம் தூரம் வந்த உடனே துளசி செடிக்கிட்ட உட்காந்துருந்தவங்க மா துளசியாக அங்கே இருந்தாங்க. அவங்களும் ஒரு பையை கொடுத்து வீட்டுக்கு போய் தான் திறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. இப்போ எல்லா பையையும் எடுத்துகிட்டு 5 பையையும் கட்டி அவங்க வீட்டுக்கு வந்து ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட்டு அவங்க வீட்டில் பசங்களுக்கு அவங்க வீட்டுக்காருக்கு பலகாரங்கள் எல்லாமே துணி எல்லாத்தையும் கொடுத்தோடனே பசங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு சாப்பிட்டாங்க. ரெண்டாவதாக கங்கா மாதா கொடுத்த அந்த பையை திறந்தா அது உள்ள தங்கமும் வெள்ளியும் அவ்வளோ ஃபுல்லாக இருந்தது. மூணாவதாக கொடுத்த அம்மனோட காளி மாதாவோட அந்த பையை திறக்கும்போது அதுலேயும் பசங்களுக்கு தேவையான பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் அந்த மாதிரி எல்லாமே இருந்தது. சிவபெருமானோட அந்த பையை திறக்கும் போதும் செல்வங்கள் நெளிஞ்சு தனம் அந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே கிடச்சிது. நாலாவதாக இருந்த பையை திறந்தோடனே அவங்க வாழ்நாள் முழுக்க அவங்களுக்கு என்னென்ன பொருட்கள் தேவையோ காசு பணம் அந்த மாதிரி சமையல் பொருட்கள் எல்லாமே இருந்தது. எல்லாத்தையும் பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டு கடவுள் தான் நமக்கு இதை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க கணவருக்கு வரும் ரொம்பவும் சந்தோஷமாக வாழ ஆரம்பித்தாங்க. இதுக்கப்புறமா சரி நம்மளும் வந்து சிவபெருமானுக்கு ஒரு பூஜை வைக்கலான்னு சொல்லிட்டு பூஜை வைக்கும்போது அப்போ வந்து ஊர் மக்கள் எல்லாத்தையும் கூப்பிடும்போது அமாவாசையையும் கூப்பிட்ருப்பாங்க. amavasai வந்து வீட்டுக்கு பார்த்துட்டு, என்ன இது இவ்வளோ வந்து ஒரு ஏழையான குடும்பத்தில் வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க, நான் இவ்வளோ பொருட்கள் இருக்கே, எப்படி இதெல்லாம் வந்ததுன்னு சொன்ன உடனே powrnami வந்து, நீ வந்து ஒரு பூஜை பண்ணி சாமிக்காக, ஆனால் அப்போ கூட எனக்கு கூப்பிடவும் இல்லை, பிரசாதமும் கொஞ்சம் கொடுக்கல, அப்போ தான் நான் மனசு கஷ்டப்பட்டு சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். வீட்டுக்கு போயிட்டு வரும்போது இந்த மாதிரிலாம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து அவங்க சொன்னாங்க. இதை கேட்ட அமாவாசையும், நீயும் எனக்கு வந்து பிரசாதம் கொடுக்காத, என்னை எதாச்சும் திட்டி அனுப்பு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு பௌர்ணமியும், நான் ஏன் உன்னை திட்டி அனுப்பணும், பிரசாதம்ன்றது கடவுளோடது, அது எல்லாருக்குமே கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ கூட இப்போ amavasai powrnami கிட்டேருந்து பிரசாதத்தை வாங்காமலே அங்கேருந்து திடீர்னு கிளம்பிடுவாங்க. அவங்களும் அதே போல் வீட்டுக்கு வந்துட்டு அடுத்த நாள் வந்து நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க வீட்லேயும் சொல்லிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
வரும் வழியில் முதல்ல துளசி
செடியை பார்த்த உடனே அங்கே துளசி மா இருந்தாங்க. இந்த செடியை கொஞ்சம் இந்த மாதிரி சுத்தம் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு போமா, நீ யார், எங்கேருந்து வர, அந்த மாதிரி முதல்ல கேட்டுட்டு அதுக்கப்புறம் சரி இந்த செடியை கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டு போயேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு அமாவாசையோ, ஏ கிழவி உனக்கு தெரியலை நான் எந்த மாதிரி புடவை கட்டியிருக்கேன்னு சொல்லிட்டு, இந்த புடவையில் நான் தண்ணியெல்லாம் ஊற்றி கீழே சுத்தம் பண்ணேன்னா என் புடவையெல்லாம் வேஸ்ட்டாக போகாதா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்படியா சரின்னு சொல்லிட்டு அவங்களும் கம்முனாயிடுவாங்க. கொஞ்சம் தூரம் வந்தோடனே சிவபெருமான் கோயில்லையும் அதே மாதிரி வந்து பேசுவாங்க, என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி. மூணாவதாக காளி மாதா கோயில்லையும் அதே மாதிரி சொல்லுவாங்க. நாலாவதாக கங்கை கிட்டே வந்தாலும் அதே மாதிரி சொல்லிட்டு எல்லாருக்கிட்டேயுமே கோபமாக என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் கழித்து அவங்க அம்மா வீட்டுக்கு போனாங்கப்போ அந்த படகுல வெறும் முள் முள்ளாக இருந்தது. படகு ஃபுல்லாக இவங்க உட்காந்த உடனே காலெல்லாம் குத்த ஆரம்பிச்சிட்டு அதுக்கப்புறமா சரின்னு சொல்லிட்டு அம்மா வீட்டுக்கு போய் இறங்கி அங்கே போன உடனே எல்லாருமே இது எதுக்கு தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடித்த மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா என்ன powrnami வந்தால் மட்டும் நல்லா பேசுனீங்க, என்கிட்ட சரியாக பேச மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்காக அவங்களும் வந்து எதுவும் சொல்லாமல் சரி வந்துட்டேன் வந்துட்டேன் சரி இருந்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் போகும்போது எனக்கும் துணியெல்லாம் கொடுங்க, எனக்கும் பை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அவங்க வந்து சரி சரி நீ போ, உனக்கு வந்து வீடு வந்து சேரும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு திரும்பி வரும்போது அதே மாதிரி ஆறு பக்கத்தில் கங்கை அம்மன் இருந்தாங்க. கங்கை அம்மன் கிட்டே நீங்கள் என் பை எனக்கு பை கொடுங்க, என் தங்கச்சிக்கு மட்டும் கொடுத்தீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டோடனே சரி சரி பை தானம்மா வீட்டுக்கு வந்துடும் நீ போன்னு சொன்னாங்க. அவங்களும் கொஞ்சம் தூரம் வந்த அப்புறமா அதே மாதிரி காளி மாதா கோயில்லையும் சிவபெருமான் கோயில்லையும் துளசி மாதா கோயில் மூணு இடத்துலையுமே எனக்கு பை கொடுங்க பை கொடுங்கன்னு கேட்கும்போது எல்லாருமே உங்கள் வீட்டுக்கே வந்துடும் நீ போ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இவங்களும் ஆசாசியாக வீட்டுக்கு வந்து திறந்து பார்த்தா எல்லாத்துலேயும் வந்து பாம்புகள், பூச்சிகள், அதுக்கப்புறம் மண், கல் இந்த மாதிரி பொருட்கள் மட்டுமே இருந்தது. இதை பார்த்த உடனே கோபமாக வந்து powrnami கிட்ட உனக்கு மட்டும் ஏன் எல்லாரும் கொடுத்தாங்க, ஆனால் எனக்கு ஏன் அந்த மாதிரி யாருமே கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதுக்கு powrnamiயோ, நீ முதல்ல எல்லார்கிட்டேயுமே தப்பான விதத்தில் தான் பழகி இருந்த, வீட்டில் யாருக்குமே மரியாதை கொடுக்கல, வீட்டில் ஒரு சின்ன வேலை கூட செய்ய மாட்டேன், அண்ணன்களுக்கும் சரி அண்ணிகளுக்கும் சரி நீ எந்த ஒரு உதவியுமே இது வரைக்கும் செஞ்சதில்லை, உன்னோட வேலைகள் நீ மட்டுமே தனியாக இருந்த மாதிரி பழகிட்ட, யாருக்குமே நீ இது வரைக்கும் நல்லதும் செஞ்சதில்லை வீட்டில், அதுக்கப்புறம் எப்படி உன்னை வீட்டில் எல்லாரும் வந்து மதிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வரும்போது அதே மாதிரி கோயில்களில் உன்னால் முடிஞ்ச பூஜைகளை நீ செஞ்சுருக்கணும், ஆனால் பூஜைகளை செய்யலைனாலும் அவங்கள ரொம்பவும் தரக்குறைவாகவும் பேசியிருந்த, அப்புறம் எப்படி தான் உனக்கு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவங்க பண்ண தப்பெல்லாம் உணர்ந்த amavasai, இது வரைக்கும் நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கப்புறம் கடவுள் வந்து எனக்கு அந்த செல்வங்கள் எல்லாத்தையும் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, நான் முழு மனசோட கடவுளை கும்பிடுவேன், நான் பண்ணது எல்லாமே தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தப்பை அவங்க உணர்ந்துட்டாங்க. அவங்க தங்கச்சிக்கிட்டேயும் அவங்க பேசுனதுக்கு மன்னிப்பும் கேட்டாங்க. இந்த கதையிலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட். இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் சப்போர்ட்டும் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு ஃபோன், அதுக்கப்புறம் லேப்டாப் இந்த மாதிரியெல்லாம் கொடுக்காம இந்த மாதிரி சின்ன சின்ன கதைகளாக தினமும் வீட்டில் சொல்லிக் கொடுங்க. குழந்தைங்களுக்கு நல்ல சாமியோட அந்த பக்தியும் தெரியும். அதோட கூடவே ஃபோன், லேப்டாப்னு எப்போவுமே அவங்க பார்த்துட்டு அவங்களோட ஆக்டிவிட்டி இல்லாமலும் இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி kadaigal கேட்கும்போது குழந்தைங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும், நல்லதும் பண்ண ஆரம்பிப்பாங்க, சாமியும் கும்பிடுவாங்க, நிறைய வந்து அடுத்தவங்களுக்கும் உதவியும் செய்வாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.